கஷ்ச தர்மஹ பரோ லோகே கஷ்ச தர்மஹ சதாஃபலஹ கிம் நியமஸ்ய ந சோச்சந்தி கைஷ்ச சந்திர்ன ஜீரியதே. மகாபாரதத்தில் வந்து அக்ஷர் கேள்வி கேட்கிறாரு. கஷ்ச தர்மஹ பரோ லோகே, இந்த உலகத்தில் வந்து சிரேஷ்ட தர்மம் என்ன? கஷ்ட தர்மஹ சதாஃபலஹ, எந்த தர்மத்தை கடைப்பிடிப்பதால் நித்திய நித்தியமான பலன் அளிக்கப்படும், இல்லாட்டி நித்திய பலன் அளிக்கக்கூடிய தர்மம் என்ன? கிம் நியமஸ்ய ந சோச்சந்தி, நியமஸ்யனா வந்து கண்ட்ரோலில், எந்த எந்த விஷயத்தை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுனால நம்ம சோகம் அடைய மாட்டோம். கைஷ்ச சந்திர்ன ஜீரியத்தை, சந்தினா வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பு, யாரோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுண்டா நம்ம வந்து அழிய மாட்டோம், இல்லாட்டி யாருடைய ஃப்ரெண்ட்ஷிப் அழியாதது? யுதிஷ்டர் உவாச்ச ஆந்திருஷம்சயம் பரோ தர்மஸ்த்ரயீ தர்மஹ சதாஃபலஹ மனோயம் யத் ந சோச்சந்தி சந்தீஹி சத்பிர் ந ஜீரியதே. ரொம்ப ரொம்ப முக்கியமான பதில் சொல்றா பாருங்களேன். ஆந்திருஷம்சயம் பரோ தர்ம, இந்த உலகத்துல வந்து பரம உத்தம தர்மம் என்ன? கருணை, தயா, மற்றவங்க மேல கருணை காட் காட்டுவது. மனசால கருணை கூட காட்டலாம். யாரா யாராவது நமக்கு தெரியாதவங்க கூட, நமக்கு தெரியாது, பரிச்சயம் இல்லை, கேள்விப்படுறோம், அவங்க இந்த கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுடைய இறந்துட்டாங்க, ஏதோ ஆயிடுத்து, உடம்பு சரியில்லை, அப்படி இருக்கும்பொழுது நம்ம கருணை காட்ட வேண்டும். அதே மாதிரி வந்து த்ரயீ தர்ம சதாஃபலக, நித்தியமாக பலனை அளிக்கக்கூடிய தர்மம் த்ரயீ தர்மமாகிய வேதம். திரைத்துபாதம், வேதத்தில் இருக்கிற திரை த்ரயீ தர்மஹனா வேத தர்மம். மனோயம்யஸ்ய மனோயம்ய ந சோச்சந்தி, மனதை கண்ட்ரோல், யார் வந்து மனசை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கானோ இல்லை வச்சிருக்காளோ அவ எப்பொழுதுமே சோகம் அடைய மாட்டாள், அவன் எப்பொழுதுமே சோகம் அடைய மாட்டான். அப்புறம் எந்த யாருடைய ஃப்ரெண்ட்ஷிப் அழியாதது? சத்புருஷர்கள். சத்புருஷர்கள்னா உண்மையை பேசக்கூடிய, உண்மையில் நடக்கக்கூடிய அந்த மனிதருடைய நம்ம நட்பு வச்சுட்டோம்னா அந்த நட்பு எப்பொழுதுமே அழியாது. மற்ற நட்பு எல்லாமே வந்து செல்ஃபிஷ். ஆச்சாரியருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, தபஸ்விகளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, வேத வித்வான்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து செல்ஃபிஷ்னஸ் இருக்காது அதில். அது எப்பொழுதுமே அழியாத நட்பு. கிம் நோ ஹித்வா பிரியோ பவேத் கிம் நோ ஹித்வா ந சோச்சதி கிம் நோ ஹித்வார்த்தவான் பவேத் கிம் நோ ஹித்வா சுகி பவேத். எவ்வளோ அருமையான கேள்வி பாருங்க.
ஹித்வானா வந்து தியாகம். எந்த வஸ்துவை தியாகம் செய்வதால் மனிதர் மனிதன் வந்து பிரியம் ஆகிவிடுவான். அப்புறம் கிம்னு ஹித்வா ந சோச்சதி, எந்த வஸ்துவை தியாகிப்பதால் அவன் சோகமடைய மாட்டான். கிம்னு ஹித்வார்த்தவான் பவேத், எந்த வஸ்துவை வந்து தியாகிப்பதால் அவன் அர்த்தவான்னா இந்த இடத்துல மரியாதைக்குரியவனாக ஆகிறான், இல்லாட்டி வந்து பண செல்வந்தனாக ஆகிறான் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்புறம் கிம்னு ஹித்வா சுகி பவேத், எந்த வஸ்துவை தியாகிப்பதால் அவன் சுகம் அடைகிறான். யுதிஷ்டர் சொல்றாரு, மானம் ஹித்வா பிரியோ பவேத், குரோதம் ஹித்வா ந சோச்சதி, காமம் ஹித்வா அர்த்தவான் பவே, லோபம் ஹித்வா சுகி பவேத். மானம், குரோதம், காமம், லோபம், இந்த நாலு விஷயத்தை தியாகிப்பதால், மானத்தை தியாகிப்பதால் நம்ம பிரியமானவர்களாக மாறிடும். நமக்கு ஈகோ இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஈகோ இல்லை, ரொம்ப ரொம்ப சராசரியா ரொம்ப சாதுவா இருக்கும் நம்மனா எல்லாரும் நம்ம மேல ஆசை வச்சுப்பாங்க, அன்பு வச்சிருப்பாங்க. மானம் ஹித்வா பிரியோ பவேத். அதே மாதிரி குரோதம் ஹித்வா ந சோச்சதி, எந்த வஸ்துவை தியாகிப்பதால் நம்ம சோகம் அடைய மாட்டோம். குரோதத்தை தியாகிப்பதால், சட்டு சட்டு சட்டுன்னு கோவப்படுறோம் பாருங்களேன், ஷார்ட் டெம்பர்ட்னஸ். குரோதத்தை தியாகிப்பதால் நாம் சோகம் அடைவதில்லை. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல என்ன படிச்சோம்? மனத்தை மனதை வந்து கண்ட்ரோல் பண்றதுனால நம்ம சோகம் அடைவதில்லை. மனசை கண்ட்ரோல் பண்ணா குரோதத்தையும் கண்ட்ரோல் பண்ணலாம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் காமம் ஹித்வா, காமத்தை காம வாசனையை நம்ம கண்ட்ரோல் பண்றதுனால நம்ம செல்வ செல்வந்தனாக மாறலாம். அது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு பிரயோஜனம் கிடைக்கும். அர்த்தவான், அர்த்தம்னா வந்து தனம் கூட, பட் அர்த்தவான்னா நம்ம வாழ்க்கையுடைய பிரயோஜனத்தை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணிடலாம், நம்ம அடைந்து விடலாம் நம்மளுடைய அர்த்தத்தை. அதே மாதிரி வந்து லோபம் ஹித்வா சுகி பவேத், லோபத்தை தியாகிப்பதால் நாம் சுகம் அடையும். லோபம்னா இங்க பேராசை, பொறாமை எல்லாம் என்ன வேணா எடுத்துக்கலாம், கிரீடினஸ் சொல்றோம்ல. லோபத்தை தியாகிப்பதால் நாம் சுகி பவேத், சுகம் அடைவோம். அப்புறம் சொல்றா பாருங்க, கேன ஸ்வித்தாவிருத்தோ லோகஹ கேன ஸ்வின்ன பிரகாசதே கேன த்யஜதி மித்ராணி கேன ஸ்வர்க்கம் ந கச்சதி. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் யுதிஷ்டர் சொல்றார். இது வந்து கேள்வி பாருங்க. கேன ஸ்வித்தா விருத்தோ லோக, இந்த உலகம் இந்த உலகம் மொத்த உலகமும் அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட பாயிண்ட் இது வியாசரால். இந்த முழு உலகமும் எந்த வஸ்துவால் மறைக்கப்பட்டுள்ளது? இந்த முழு உலகமும் எந்த வஸ்துவால் மறைக்கப்பட்டுள்ளது? கேன ஸ்வின்ன பிரகாசத்தே, எதனால அது பிரகாசம் அடைய மாட்டேங்கிறது? கேன தியஜதி மித்ராணி, என் எதனால வந்து நம்ம நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை இழந்துடுறோம்? மித்ரதானா ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து எதனால நம்ம வந்து இழந்துடுறோம்? அப்புறம் கேன ஸ்வர்க்கம் ந கச்சதி, ஏன் நாம் சொர்க்கத்தை அடைவதில்லை? சொர்க்கம்னா வந்து மேலே ஒரு லோகம் இருக்கு, அங்கே போய் இருக்கிறது சொர்க்கம் கிடையாது. ஸ்வர்க்கம்னா வந்து சுகம், ஸ்வ சுகம். எந்த இடத்துல சுகம் இருக்கோ, அமைதி இருக்கோ, சாந்தி இருக்கோ அது ஸ்வர்க்கம். ஸ்வர்க்கம் நரகம் ரெண்டுமே இந்த பூலோகத்துல தான். ஸோ எதனால நம்ம சொர்க்கத்தை அடைய முடியவில்லை, முடிவதில்லை? அஜ்ஞானோ நாவிருத்தோ லோகாஸ்தமசா ந பிரகாசத்தே. யுதிஷ்டர் சொல்றாரு, லோபாத்யஜதி மித்ராணி சங்காத் ஸ்வர்க்கம் ந கச்சதி. இந்த முழு உலகமும் அக்ஞானத்தால் மூடப்பட்டுள்ளது. அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வியாசர் சொல்றாரு. இன்னைக்கு இன்னைக்கும் அதே தான் உண்மை. இந்த முழு உலகமும் அஜ்ஞானத்தால் மூடப்பட்டுள்ளது. நம்ம எல்லாருமே அஜ்ஞானத்துல இருக்கோங்கிற விஷயத்த அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்றாரு வியாசர். அதே மாதிரி வந்து எதனால, எதன் காரணமாக அது பிர நமக்கு அஜ்ஞானம் விலக மாட்டேங்கிறது? தமகுணத்தின் தமோ தமோ குண காரணம். தமசான பிரகாசத்தை, தமகுணத்தின் காரணத்தால். இந்த பிரகிருதியில் இருக்கிற ரஜகுணம், தமகுணம், சத்துவகுணம் இருக்கு பாருங்களேன். அதுல தமகுணம் வந்து மூடம், அந்த அக்ஞானம். தமகுணம்னா அக்ஞானம். அக்ஞானத்தினால, தமகுணத்தினால அக்ஞானத்தில் இருக்கும். அதனால நம்ம பிரகாசம் அடைய முடியவில்லை. அதே மாதிரி வந்து எந்த ரீசன்னால நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டுறோம், யாரோடையாவது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கோம் நம்ம, அவன் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏன் விட்டுறோம்னா லோபத்தின் காரணமாக. ஃப்ரெண்டு கார் வாங்கிட்டா நான் வாங்க முடியல, பொறாமை. பக்கத்து வீட்டோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்போம், அவங்க வந்து திடீர்னு பணம் வந்து பணக்காரன் ஆகிடுவாங்க, நமக்கு பொறாமை வந்துடும், பேராசை வந்துடும், ஃப்ரெண்ட்ஷிப் போயிடும். அப்புறம் கடைசியில் என்ன பாயிண்ட் சொல்றாரு? கேன ஸ்வர்க்கம் ந கச்சதி. எந்த ரீசன்னால ஸ்வர்க்கம் போயிடுது, ஸ்வர்க்கம் நம்ம போக முடியல? ஆசக்தி. சங்காத் ஸ்வர்க்கம் ந கச்சதி. ஆசக்தி, சங்காத்னா இங்க வந்து அட்டாச்மெண்ட், அட்டாச்மெண்ட்டு மோகம், இதன் காரணமாக நம்ம சுகம், ஸ்வர்க்கம்னா சுகம், சுகம் அடைய முடியவதில்லை. நம்மளுடைய அட்டாச்மெண்ட்டோடைய ரீசன்னால தான் நம்ம எப்பொழுதுமே துக்கத்தில் இருக்கோம். எவ்வளோ அருமையான பாயிண்ட் யுதிஷ்டர். இது வந்து வியாசர் எழுதினது. யக்ஷர் யுதிஷ்டரோட சே அது வந்து ஒரு கதாபாத்திரம் மட்டுமே, ரியாலிட்டி வந்து வியாசர் எழுதினது.
ஸோ லோபத்தை தா தியாகம் செய்ய வேண்டும், குரோதத்தை தியாகம் செய்ய வேண்டும், காமத்தை தியாகம் செய்ய வேண்டும், மானத்தை தியாகம் செய்ய வேண்டும், அதே மாதிரி வந்து ஆசக்தி மோகத்தை தியாகம் செய்ய வேண்டும். இது எல்லாமே நம்ம இன்னைக்கு படித்தோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிவுரை, வாழ்க்கைக்கு தேவையான இதெல்லாம் வந்து நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து சும்மா கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, ஆஹா எவ்வளோ அருமையான பாயிண்ட்னு சொல்லிட்டு போகிறதுக்காக இந்த வீடியோஸ் பண்ணல. அதாவது இந்த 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 விஷயங்கள் அவர் எழுதலை, நானும் வீடியோ பண்ணுறதுக்காக அதை பண்ணல. இது எல்லாத்தையும் உட்கார்ந்து யோசிக்கணும். நான் எந்தெந்த இடத்துல கோபப்படுறேன், எந்தெந்த இடத்துல காமப்படுறேன், எந்தெந்த காமவாசனை வச்சுருக்கேன், எந்தெந்த இடத்துல லோபப்படுறேன், எந்தெந்த இடத்துல மோகப்படுறேன், யாரோட மோகம் இருக்குது, அட்டாச்மெண்ட் இருக்குது. ஸோ இந்த அட்டாச்மெண்ட்னால எனக்கு சுகம் கிடைக்காது. இந்த லோபத்தினால, பொறாமையினால, பேராசைனால நான் வந்து இதெல்லாம் இழந்துடுறேன், இழந்துட்டேன். அதே மாதிரி நான் அந்த காரத்தில் இருக்கேன். இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். யோசித்து அதுலேருந்து வெளில வரத்துக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.